வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிற இந்த இடம் கும்பகோணத்தில் அமைஞ்சிருக்குங்க. பொதிகை நகர் இருக்குல்லங்க, பொதிகை நகரில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்திங்கன்னா நல்ல காற்றோட்டமான வசதியில் அமைஞ்சிருக்குங்க. தெற்கு பார்த்த மனைங்க. இந்த மனை உள்ள வீடு இது பாருங்கள், உள்ள சேஃப்டி கேட் போட்டிருக்காங்க. சேஃப்டி கேட் ஓப்பன் பண்ணிட்டு போனாலும் தெற்கு பார்த்த மனையாக இருந்தாலுமே இதோடைய வாசல் அமைப்பெல்லாம் வந்து வித்தியாசமாக கிழக்கு பார்த்து வச்சுருக்காங்க. நல்ல கார் பார்க்கிங்கு நல்லா பாருங்களேன். உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே இது வந்து ஹார்ட்வேருங்க. வண்டி வெஹிக்கிளுக்கெல்லாம் ஃபோர் வீலர் நிப்பாட்டக்கூடிய இடங்க. நல்லா பக்காவாக செட் பண்ணியிருக்காங்க பக்காவாக. இது உள்ளே அப்படி போனீங்கன்னா சேஃப்டி கேட் இருக்குது, டோர் இருக்குது. டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே அப்படி போனீங்கன்னா அப்படியே ஹாலு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த அமைப்பு நாலு பக்கமும் நல்லா இடம் விட்டு சேஃப்டி கேட், அதாவது சேஃப்டி கேட்லாம் போட்டு நல்லா இடம் விட்டு ஃப்ளோர்லாம் பாருங்களேன், நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். நல்ல இடம், அதாவது 2.5 அடி விட்டுருக்காங்க. இது 2 அடி விட்டு ஷம்பும் வச்சுருக்காங்க. அதில் ஷம்பு வச்சு தான் பக்காவாக ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஃபினிஷிங் ஸ்டேஜில் தான் இருக்குது இது. அதாவது அண்டர் 90% வந்து ஃபினிஷிங்கில் இருக்குது. முன்னாடிலாம் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இப்போ பெயிண்டிங் ஒர்க் வந்து போயிட்டுருக்குங்க இந்த வீடு. அந்த வீட்டிலேருந்து நேராக இந்த ஷம்புலாம் பாருங்கள், ஷம்பு நல்லா வச்சு உள்ளே பாருங்களேன். டோர் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போனோம்னா எல்லாம் கிரானைட் போட்டிருக்காங்க ஃபுல்லாகவே. கிரானைட்னா நல்ல குவாலிட்டியான கிரானைட் போட்டிருக்காங்க. அப்படியே டோரை திறந்து நம்ம உள்ளே போனோம்னா அந்த ஹால் பாருங்களேன், எவ்வளோ தெளிவாக ஃப்ளோரிங் வந்து 4க்கு 3 அப்படி மாதிரி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்க, பெயிண்டிங் ஒர்க் தான் போயிட்டுருக்கு. விண்டோஸு, டோரு, கீரு, வால் எல்லா இடத்துலையும் வந்து பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு இப்போதைக்கு. நல்லா குவாலிட்டிபிள் பில்டர் தாங்க இது பில்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இது ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸுக்காகவே பண்ணவே இல்லை, இது ஓன் ஹவுஸ் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அந்த கிரில்லாம் எவ்வளோ சேஃப்டியாக வச்சுருக்காங்க பாருங்கள். நல்ல திக்னஸ்ஸு, கிச்சனு விலாசமான நல்ல, அதாவது எப்படி நல்ல அதிகப்படியான இடம் விட்டு நல்லா கபோர்டு போலாம் செஞ்சு பக்காவாக சேஃப்டி கேட்லாம் போட்டு அங்கேருந்து பார்க்கும்போது கிளியராக சேஃப்டி கேட்லாம் போட்டு நல்ல விலாசமான கிச்சனு. இது ஒரு பெட்ரூமு உள்ளே. இந்த பெட்ரூமு, அந்த பெட்ரூம்குள்ளே ஷேகேஸு, அது உள்ள பால்கனி, நாலு பக்கமும் சுற்றி வர்ற மாதிரி நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. உள்ளேயே வந்து படி, அதாவது வீட்டுக்குள்ளேயே படி வச்சுருக்காங்க. வீட்டுக்குள்ளேயே படி வச்சு தான் மேலே நம்ம போயிட்டு அங்கே வந்து டபுள் பெட்ரூமுங்க. கிச்சன் பாருங்களேன், கிச்சன்லாம் எவ்வளோ ஷோகேஸாக பக்காவாக எல்லாம் டைல்ஸுங்க, கம்ப்ளீட் டைல்ஸு. நல்ல பெரிய கிச்சனுங்க அது. மேலே லேப்டுக்கும் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ஃபர்னிச்சர் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதை 90% ஒர்க்கு முடிஞ்சிச்சுங்க. இன்னொரு 10% ஒர்க்கில் வந்து பெயிண்டிங்கு அந்த ஃபினிஷிங் ஸ்டேஜ் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. பாருங்கள், இது வந்து உள்ள அதாவது ஒரு பெட்ரூமு, நல்லா பெரிய பெட்ரூமுங்க. நல்லா 20க்கு 20 அப்படி மாதிரி ஒரு பெரிய பெட்ரூமு. கபோர்டு, உள்ள latrine bathroom attachment, அந்த ஸ்டெப்புக்கு கீழே, அதாவது படி கீழே உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான, அதாவது நல்ல ஒரு பிளான் பண்ணி கம்மி பட்ஜெட்டில் நல்ல இந்தியன் டாய்லெட்டு, இதிலே வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குங்க. வால்லாம் ஒரு இதுவும் வந்து பார்த்து பார்த்து பண்ணிக்கிறாங்க நல்லா பக்காவாக. இது மேலே வந்து மேலே ரூம் போகிறது, உள்ளேயே படி ஷேர் கேஷ், அதாவது படி. மேலே வந்து 2 ரூம் இருக்குங்க. மேலே போய்டுவாங்க. மேலே 2 ரூம் இருக்குது. ஸ்டெப்புலாம் இப்போ தான் ஃபினிஷிங் ஒர்க்கு போயிட்டுருக்கு. அது கிரானைட் தான் போடுறாங்க அதுவும். அதாவது ஃபினிஷிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக பாருங்களேன். அங்கேருந்து வந்து எப்படி இருக்குது பாருங்கள். அந்த விண்டோஸு இது ஒரு கிளாஸ் ஒன்று போட்டுருவாங்க, போட்டு கொடுத்துருவாங்க. அந்த படி ஏறும்போதே நம்ம டோட்டல் லொக்கேஷன், அதாவது வெளியில் உள்ள லொக்கேஷன்லாம் உள்ளே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது உள்ளே போகும்போது பாருங்கள் க்ளியராக இருக்குது பாருங்கள். 2 பெட்ரூமுங்க, நல்லா அட்டாச்மெண்ட்டோட நல்ல 2 பெட்ரூமு, ஹாலு ஃபெசிலிட்டி எல்லோட பக்காவாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது போயிட்டுருக்கும்போதே நமக்கு அதுக்கான இதெல்லாம் நமக்கு தெரியும் எல்லாமே. அந்த டோர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு, அதாவது இதுக்குள்ள லெட்ரின் பாத்ரூம் அட்டாச்மெண்ட் இருக்குது. இது வந்து வெஸ்டர்ன் வைக்கிறாங்க. இதுக்கு யார் என்ன இப்போ நம்ம வேணும்னு சொன்னோன்னா இந்தியன்னா இந்தியன் வைப்பாங்க, வெஸ்டர்ன்னா வெஸ்டர்ன் வைப்பாங்க, வச்சு கொடுப்பாங்க. அந்த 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 ப்ரொவிஷனுக்காக தான் அது வச்சுருக்காங்க. அதோட எல்லா ஒர்க்கும் மேலெல்லாம் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. கீழே தான் அண்டர் ஒர்க், அதாவது பெயிண்டிங் ஒர்க்கு போயிட்டுருக்கு பாருங்களேன். மேலே 2 டபுள் பெட்ரூமுங்க. ஃபஸ்ட்டு இது பார்த்துட்டோம், அடுத்தது ஒன்று பாருங்கள். இதிலேயே வந்து பால்கனிலாம் வச்சு நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. மேலே பாருங்களேன், மேலேயும் கிரில் கேட்டு. அங்கேருந்து பார்க்கும்போது இந்த எலிவேஷன் வந்து நல்லா இருக்குங்க வீட்டுக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலிவேஷன் அதே போல் இருக்கும். எலிவேஷன் பாருங்கள். அந்த இடத்துல ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. அந்த பொதிகை நகர் துபாய் ரெஸ்ட்ராரெண்ட். மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.